பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு.
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் சோஸ்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
Friday. Today's Gospel. Who gave you such right? Matthew chapter twenty-one, verse twenty-three. Jesus surely knows that his right comes from his Father, but confronting the hard-hearted religious leaders, he chose not telling them, which is the wise and honest answer. With a sense of propriety to discern the interpersonal relationship, Jesus properly solved the difficulties, which teaches us the wisdom of life. Be vigilant as snake and innocent as dove. Matthew chapter ten, verse sixteen.
பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும். திரு ரத்தத்தால் கழுவும், திரு ரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும், இயேசுவே இயேசுவே குணமாக்கும், குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும். உம் திரு ரத்தத்தால் என்னை கழுவி விடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திரு ரத்தத்தால் என்னை கழுவி விடும். இறந்து போன லாசரை உயிர்த்தெழச் செய்தீர், கண் தெரியா குருடனை குணமாக்கினீர். திரு ரத்தத்தால் கழுவும், திரு ரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும், இயேசுவே இயேசுவே குணமாக்கும், குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும். உம் திரு ரத்தத்தால் என்னை கழுவி விடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திரு ரத்தத்தால் என்னை கழுவி விடும்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். ஆண்டவருடைய நாளில் பார்வையற்றோரின் கண்கள் பார்வை பெறும். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம். இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது, இன்னும் சிறிது காலத்தில் லெபனோன் வளமிகு தோட்டமாக மாறுமன்றோ? அந்நாளில் காது கேளாதோர் ஏட்டுச்சுருளின் வார்த்தைகளை கேட்பர். பார்வையற்றோரின் கண்கள் கார் இருளில் இருந்தும் மை இருளில் இருந்தும் விடுதலையாகி பார்வை பெறும். ஒடுக்கப்பட்டோர் மீண்டும் ஆண்டவரில் மகிழ்ச்சி பெறுவர். மானிடரில் வறியவர் இஸ்ராயலின் தூயவரில் அகமகிழ்வர். இகழ்வோர் இல்லாமற் போவர். தீமையில் நாட்டம் கொள்வோர் அழிந்து போவர். அவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் பொய்க்குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவோரை இடரச் செய்கின்றனர். பொய் புனைந்து நேர்மையாளரின் வழக்கை புரட்டுகின்றனர். இஸ்ரவேலின் கடவுள் முன் அஞ்சி நிற்பர். தவறிழைக்கும் சிந்தை கொண்டோர் உணர்வடைவர். முறுமுறுப்போர் அறிவுரையை ஏற்றுக்கொள்வர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்சி நடக்க வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடக்க வேண்டும்? நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதை நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் நான் என் வாழ்நாள் எல்லாம் கூடியிருப்பேன். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திரு உள்ளத்தில் கண்டறிய வேண்டும். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இதோ நம் ஆண்டவர் வல்லமையுடன் வருவார். தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளி தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர், தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின் தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆமையா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புகழ். According to your faith be it done to you. உங்கள் விசுவாசத்தின் படியே உங்களுக்கு ஆகட்டும். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஞானக் கண்களை மட்டுமல்ல ஊனக்கண்களையும் திறந்தார். இரு விழியும் வேறு வேறு திசை பார்க்கும் மாறுகண் கொண்டவருக்கோ ஆசி என்னும் ஒரு திசை அகப்படாமல் போயிற்று. குழப்பத்திலேயே ஒன்றிப் போகும் ஒன்றரை நோக்கத்தினருக்கு கலங்கிப் போனது காட்சியெல்லாம். அந்த குருடாயிருந்தவரோ விசுவாச பசுக்கள், கறக்காமலே சுரக்கும் நம்பிக்கை உடையவர். எனவே அவர்கள் கேட்ட வரம் காயாத புல்வெளியாய் தழைத்தது. இயேசுமா காவியம். கண் தெரியாதவர் இயேசுவை பற்றி அறிந்திருந்தார்.
இயேசு யார், என்ன செய்கிறார்? அவர்களுக்கு, அவரிடம் செல்பவர்களுக்கெல்லாம் நலம் தருகிறார், குணம் பெறுகிறார்கள், தீவினைகள் அகற்றப்படுகின்றன, பேய் ஓட்டப்படுகிறது என்றெல்லாம் கேள்வி ஞானம் இருந்தது, பார்த்தவர் கிடையாது. ஆகவே இயேசுவிடம் சென்றால் தன் கண்கள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே அகக்கண்களினால் அறிந்தவர். எனவே இயேசுவிடம் வருகிறார், நான் பார்வை பெற வேண்டும், உம் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று என்று இயேசு அவருக்கு பார்வை கொடுக்கிறார். The essential can only be seen with the heart. The Little Prince. இன்றியமையாதவற்றை இதயத்தால் தான் காண இயலும். பார்ப்பது என்பது கண்களால், இதயம் பார்ப்பது என்பது இரக்கத்தால். அந்த இரக்கத்தை உணர்கின்றவர்கள், அந்த இரக்கத்தை உணர்ந்து அதன்படி செயல்படுகின்றவர்கள் இதயத்தால் பார்க்கிறார்கள், இதயத்தால் கேட்கிறார்கள். To listen with a heart, to listen with a soul. பிறருக்கு என்ன வேண்டும் என்கின்ற அந்த ஆதங்கம், வேட்கை, அதுதான் நல்லவைகள் விளைக்கும் ஒரு பலன், the effect. ஆகவேதான் லத்தீன் பழமொழி கூறுகிறது, bonum est diffusivum sui, the goodness spreads itself. நல்லவை பொங்கி வழியும். நன்மைத்தனம் உள்ளே இருக்கும் பொழுது அந்த நன்மைத்தனம் செயலிலே வெளிப்படும், வெளிக்காட்டப்படும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால், அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றார். He went about doing good. ஆகவே இன்னும் ஒரு ஆழ்ந்த கருத்து, சந்தன மரம் தன்னை அறுப்பவர்களுடைய கத்திக்கும் மணத்தை கொடுக்கும். நல்லவர்கள் எப்பொழுதும் நல்லதைத்தான் விளைவார்கள், ஒரு காலும் தீயதை அல்ல. ஆகவே இயேசு நன்மையினுடைய ஒரு சுரூபி, நன்மைகளெல்லாம் தன்னகத்தே கொண்டதாகத்தான் இருந்தார். தன்னை நாடுவோருக்கு, ஏன் தன்னை விசுவாசத்தோடு தொட்ட பெண்மணிக்கு கூட அவர் சுகத்தை தந்தார், நல்லதை தந்தார். அவருடைய ஆடையை தொட்டவர் விசுவாசத்தோடு. இப்படி இயேசுவினுடைய தன்மை நன்மை. ஆகவேதான் இந்த அருட்சாதனத்தை நன்மை என்று சொல்கிறோம், தேவ நற்கருணை. ஆனால் நாம் வழக்கமாக நன்மை சொல்கிறோம். அந்த நன்மை என்பது எதனுடைய அர்த்தம்? நன்மையே சுரூபியானவர் என்னுள் வரும் பொழுது நான் அந்த நன்மைத்தனத்தில் பங்கேற்று அந்த நன்மைத்தனத்தை பிறருக்கு கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும். We are God's imperfect instruments.
Many of the reeds and pipes and pallets are broken or missing, but the Lord is working on us. One day we hope we will fill the world with God's praise. நாம் இறைவனின் குறைபாடுள்ள இசைக்கருவிகள் பல கம்பிகளும் கட்டைகளும் உடைந்தும் காணாமலும் உள்ளன. ஆனால் ஆண்டவர் நம்மில் செயலாற்றுகிறார். ஒரு நாள் இவ்வுலகை இறை புகழ்ச்சியால் நிரப்புவோம் என நம்புகிறோம். கருவிகள், இசைக்கருவிகள் பழையதோ புதியதோ பயன்படுத்தாமல் இருக்கின்றனவோ, எப்படி இருந்தாலும் வல்லவன் கைப்பட்டால் அது அழகிய இசையை தரும். ஒரு ஏலக்கடையில ஒரு வயலின் ஒன்று விலைக்கு வந்தது. ஏலம் விடும் பொழுது அதை யாரும் சீண்டுவார் இல்லை, கேட்கக்கூட ஆள் இல்லை. மிக குறைந்த விலையில் கேட்கப்பட்டது. அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவன், எங்கே அந்த வயலினை கொடுங்கள் என்றான். அதை கொஞ்சம் தொடச்சிட்டு அந்த தந்திகள், இந்த கம்பிகள் எல்லாத்தையும் முறுக்கினான், டியூன்ட் it. பிறகு அதை வாசித்தான். வாசித்த பிறகு அதிலிருந்து வந்த அந்த இசையானது எல்லோருக்கும் மகிழ்ச்சி, ஆனந்தம். அட, இந்த பழைய கருவியிலிருந்து இவ்வளவு அழகிய இசையா? அதன் பிறகு அதனுடைய மதிப்பு கூடியது, ஏலம் அதிக விலைக்கு சென்றது. வல்லவன் கைப்பட்டால். அப்படி இந்த வல்லவரின் கைப்பட்டால், ஆசைப்பட்டால், அவருடைய கருணை கடாட்சத்தை பெற்றோம் என்றால் கண்கள் மட்டுமல்ல உள்ளங்களும் திறக்கப்படும். ஆகவேதான் ஆராதனை துவக்கத்தில் பாடினோம், ஆண்டவரே எங்கள் கண்களை தொடும், எங்கள் ஆன்மாவை தொடும், எங்கள் உடலை தொடும், நாங்கள் குணம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும் என்று பாடினோம். ஆண்டவரை நோக்கினோம் என்றாலே கண்கள் வழியாக அவருடைய ஆற்றல் நம் உள்ளே நுழைகிறது. பழைய கருவிகள் பழையதாக ஆகத்தான் இன்னும் அதிகமாக அதனுடைய மதிப்பு என்பது பலருக்கு தெரியாது. நாளாறு நாளாக அதனுடைய மதிப்பு கூடும் என்று விஷயம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆகவே அதே போன்று நம்முடைய விசுவாசமும் நாளடைவில் மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவை கொடுக்கின்றோமா? கிறிஸ்துவாக மாறுகிறோமா? வருடா வருடம் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிறோம், விழாக்களை கொண்டாடுகிறோம். இது ஒரு விழா கொண்டாட்டமாக மட்டும் அல்ல, இன்னும் அதிகமாக கிறிஸ்துவுக்கு நெருக்கமாக என்னால் வர முடியுமா? அதற்கு என்ன முயற்சி செய்கிறேன்? அதற்கு என்ன தியாகத்தை செய்கிறேன்? அதற்கு எவ்வளவு நேரத்தை கொடுக்கிறேன், சிந்தனையை கொடுக்கிறேன் என்று நாம் சிந்தித்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஒரு புது பொலிவு பெறும். அகக்கண்கள் திறக்கப்பட்டு இன்னும் நாம் ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக இருக்க முடியும். இசை என்பது நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு மருந்தாக உள்ளத்தை ஆண்டவர் பக்கம் எழுப்பக்கூடிய வகையில் இருக்கும். ஆகவேதான் வழிபாட்டில் இந்த இசை மிக மிக முக்கியம். இறை புகழ்ச்சியால் ஒரு நாள் இவ்வுலகை நிரப்புவோம் என்று நம்புகிறோம். ஆராதனையின் பொழுது தூபம் போடுகிறோம். அந்த தூபத்தினுடைய புகையும் மணமும் எப்படி ஆலயத்தை நிரப்புகிறதோ அதே போன்று நம் செவிகளுக்கு கண்களுக்கு இறை பிரசன்னத்தை கொடுக்கக்கூடிய வெளி அடையாளங்கள் தேவை. காலையில் எழுந்ததும் உங்கள் வீடுகளிலே இறை ஒளி ஒலிக்கட்டும். இறை பிரசன்னம் நம் இல்லத்தில் ஒலிக்க வேண்டும், மணக்க வேண்டும், நிறக்க வேண்டும். செய்து பாருங்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உணர்வீர்கள். அந்த அகக்கண்கள் திறக்கப்பட்டு உள்ளத்திலே இல்லத்திலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, help me to draw near to you with faith and trust in your saving power and mercy. Free me from doubt and unbelief that I may approach you confidently and pray boldly with expectant faith. Let your kingdom come and may your will be done in me. ஆண்டவராய் இயேசுவே, விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உமது காக்கும் கருணைக்கு அழைத்தருளும். சந்தேகத்திலிருந்தும் அவிசுவாசத்திலிருந்தும் என்னை மீட்டருளும். அதனால் திடமான விசுவாசத்துடனும் செபத்துடனும் உம்மை எதிர்நோக்குவேனாக. எங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக நாங்கள் உமக்கு எங்கள் சிந்தனையையும் எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென், ஆமென். எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தானே இல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே.
என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன்னாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன் உயிர் தொடுத்தேன் உறவை தேடியே. எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தானே என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.